மகரம் ஏழரை சனி முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வாழ்க்கையில், தொழிலில், பொருளாதாரத்தில் எல்லாத்துலேயுமே பயங்கரமான அடி, கஷ்டங்கள், அவமானங்கள், படுதோல்விகள் எல்லாத்தையுமே சந்திச்சு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏழரை சனி முடியுது. எங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு நன்மைகளை சந்திப்போம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து அதுவும் நடக்காமல் இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு தான், இல்லை எவ்வளவு நாளைக்கு தான் இந்த பிரச்சனைகள் இருக்கும், இன்னும் அதே மாதிரியான பிரச்சனைகள் தொடருத அப்படின்னு சந்தேகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னா இந்த வீடியோவில் டைம் செக்ஷன் எதுவும் கிடையாது, ஒரே வீடியோ தான், கடைசி வரைக்கும் பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாவது ராசியாக வரக்கூடிய மகர ராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துச்சு. ஏழரை சனிங்கிறது அது உங்களுக்கே தெரியும், நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கோம். குடும்பத்தில், பொருளாதாரத்தில், வேலையில், தொழிலில் சொல்லணும்னா துயரங்கள். அதாவது நமக்கு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாலே அன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அதான் இந்த ஏழரைன்னு சொல்லுவோம்ல, இன்னைக்கு ஏழரை மாட்டிக்கிச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் நடந்த சனி பெயர்ச்சியோட ஏழரை சனி முடிஞ்சுது அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் வீடியோலாம் போட்டோம். சரியாக தான் இருந்துச்சு. சில பேருக்கு மாறுனுச்சு, நிறைய பேருக்கு மாறல. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோ விளக்க போகுது. முதல்ல சொன்னபடியே ஏழரை சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கும், அடிப்படையான வாழ்வியல் உண்மைகளை, யதார்த்தங்களை கற்றுக் கொடுத்துருக்கும். மகர ராசியோட இயல்பு என்ன அப்படின்னா, எதையுமே உங்களுக்கு கடுமையாக உழைச்சி கஷ்டப்பட்டு பெற்றா மட்டும்தான் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். அதோட ஒரு ராவான ஒரு எஃபெக்டை கடந்த ஏழு வருடங்கள் கொடுத்துருக்கும். இந்த ஏழரை சனி முடியும் போது முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஒரு மென்டல் கிளாரிட்டி. சில பேருக்கு அது வந்திருக்கு, அதாவது ரியாலிட்டியில பெருசா சேஞ்சஸ் இல்லைன்னா கூட மென்டல் கிளாரிட்டி, அதாவது நமக்கு அடுத்து என்ன செய்யணும், ஸ்ட்ராட்டஜிக்கலா இந்த பிரச்சனையை தாண்டறதுக்காக அல்லது தவிர்க்கிறதுக்கான சொல்யூஷனை நோக்கி போகக்கூடிய ஒரு பாதை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். அப்படி கிடைக்காதவங்களுக்கு வரக்கூடிய ஜனவரியிலிருந்து அதுக்கான வாய்ப்புகள் வருது. காரணம் என்னன்னா, சனி வந்து அந்த நேரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. பூரட்டாதிங்கிறது குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதிங்கிறது சனியோட நட்சத்திரம். இது இந்த வித்தியாசம் ஏன் வருது அப்படின்னா, உத்திரட்டாதிங்கிறது ஆல்ரெடி உங்களோட ராசிநாதனோட நட்சத்திரமா இருந்தா கூட சனி என்ன இருந்தாலும் மெதுவான கிரகம். சனியோட நட்சத்திரத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியே தன்னோட காரகத்தை மெதுவாக தான் செய்வார். இதே குருவோட நட்சத்திரங்கிறது அவரை வந்து கிளீனிசிங் பண்ணுது. இதுதான் விஷயம். ஜனவரியிலிருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு நல்லா இருக்குங்க. ஈவன் ஏழரை சனி பிரச்சனைகள் உங்களுக்கு அப்படியே இருந்தா கூட அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு அல்லது அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது வரக்கூடிய ஜனவரியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை பத்தி நான் டீட்டெயிலாக நம்ம நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ்ல நம்ம பார்ப்போம். அது இன்னும் ஒரு பத்து இருபது நாள்ல உங்களுக்கு வரும், அதை நீங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஏழரை சனி நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நம்மளை எடுத்துட்டு போக போகுது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன். மகர ராசியோட இயல்பை நம்ம முதல்ல பார்த்தோம். உங்களோட காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாவது ராசியா வரக்கூடிய மகர ராசி இயல்பா உங்களோட குணமே எதையுமே கஷ்டப்பட்டு பெறக்கூடிய ஒரு ராசி. நீங்க தவறான வழிகளில் போனீங்கன்னா, இதை நான் திரும்பவும் சொல்றேன், தவறான வழிகளில் போகும்போது தவறான சிந்தனை, அதாவது குறுக்கு வழி அப்படிங்கிற ஒரு பார்ட்டை நம்ம எடுக்கும்போது நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறத நீங்க கவனிக்கலாம். சில பேர் வந்து தெரியாம கூட தவறு செஞ்சு அதனால ஏற்படக்கூடிய கர்மாவை நம்ம சுமந்துகிட்டு இருப்போம். மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கும் போன ஜென்ம கர்மா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மகரத்துக்கு மட்டும் இந்த ஜென்ம கர்மாவையும் இந்த பிறவிலேயே நம்ம தீர்த்துட்டு தான் போகணும். அதனாலதான் அது கர்மஸ்தானம் அப்படின்னே நம்ம சொல்றோம். பத்தாம் இடம்ங்கிறதே கர்மஸ்தானம். அது காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடமா மகர ராசி தான் வரும். அதனாலேயே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இளமையில இருந்தே நீங்க எவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்திருங்க, எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்திருக்கலாம், எவ்வளவு பேர் பெற்ற குடும்பத்துல பிறந்திருக்கலாம், ஆனா உங்களுக்கு எப்போதுமே அந்த கஷ்டம், அந்த உழைப்புங்கிறது உணர்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம், எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கீங்க? சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு இந்த கஷ்டப்படுறவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, கடினமா உழைக்கிறவங்கள பார்த்துட்டே இருப்பீங்க, அவங்க தான் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாவே இருப்பாங்க. இதை நான் அந்த ஏழரை சனிக்கு எங்க பொறுத்துறேன் அப்படின்னா, இந்த ஏழரை சனி முடியும் போது உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது கடினமா உழைக்கிறதுக்கான வாய்ப்புகள். நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சம்திங், ஏதாவது ஒரு முயற்சிகள், வேலையிலிருந்து தொழில் மாற போறேன், இந்த மாதிரியான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணுக்கு உங்களுக்கு அந்த ஒரு கடினமா உழைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அங்கங்க தென்பட ஆரம்பிக்கும். இது இப்பவே நிறைய பேர் நீங்க மகர ராசிக்காரர்கள் உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. அதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் மென்டலி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், அப்புறம் ரியாலிட்டியில ஈல்டு நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஏறக்குறைய ஜனவரியிலிருந்து இதை அப்ளிகேபிள் பண்ணிக்கலாம், கையில நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். இது நான் சொன்னபடியே அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி சஞ்சரிக்கும் போது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்துல குரு சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. இதுவும் இந்த எதிரி, கடன், நோய்கள் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்குது. அடுத்த குரு பயிற்சியில ஏழாம் இடத்துக்கு குரு வருவார். அது நல்ல குரு பயிற்சி, சரிங்களா? அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசம் நடக்குது. அது வரைக்கும் உங்களை வெயிட் பண்ண சொல்லல, ஜனவரி வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். இப்போதைக்கு எந்த பெரிய முயற்சிகளும் பண்ணாதீங்க. ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. இனிமே ஏழரை சனி முப்பது வருஷம் கழிச்சு தான். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க கடந்த இந்த ஏழு வருஷம் கத்துக்கிட்ட பாடங்களுக்கான ஈல்டு இனிமே ஒன்று ஒன்றா கிடைக்க ஆரம்பிச்சிடும். புதிய வேலை கிடைக்கும், நல்ல தொழில் பண்ணுவீங்க, தொழிலுக்கான அந்த ஆயத்தம் சொன்னபடியே கடினமான உழைப்புக்கான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாள் நோய் பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த நோய் பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர ஆரம்பிப்பீங்க. என்ன இந்த இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும், எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும், ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவும் பெரிய அளவுக்கு ஸ்தான வலு பெறாததுனால தான் இன்னும் அதே அந்த தேக்க நிலை அல்லது ஒரு சங்கிலியை கட்டிட்டு ஓடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமா மறையும். குறிப்பா அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி வந்ததுக்கு அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இது முக்கியமான பாயிண்ட். இதனாலதான் அந்த ஏழரை சனி நமக்கு இன்னும் முடிஞ்சா கூட முடியாத மாதிரியே இருக்கு, அல்லது அந்த வாய்ப்புகள் நம்ம கண்ணை மறைச்சிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரே ஒரு ஸ்டெப்புக்கு பக்கத்துல தான் இருக்கு, இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அந்த வாய்ப்பு வந்துடும், அந்த வெற்றி வந்துடும். ஆனா அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான கான்பிடென்ட் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் அங்க விஷயம். தயவு செஞ்சு முயற்சிகளை தொடங்குங்க. எங்கெங்க முயற்சிகள் இருக்குங்களோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனலாக இல்லாமல் மெக்கானிக்கலாக நீங்கள் வந்து முயற்சி பண்ண ஆரம்பிங்க. இது நான் ஜென்ரலைஸ்டாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். வேலை செய்கிறவங்களும் உங்களோட வேலையை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். இந்த நேரம் ஜனவரியிலிருந்து அந்த வேலை மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த நேரம் நீங்கள் வந்து ஏதாவது புதிய ப்ராடக்ட் ஏதாவது அறிமுகப்படுத்துறீங்க, உங்கள் பிஸ்னஸை விரிவாக்கம் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் இந்த நேரம் எடுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு மாதம் மட்டும் பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க. அதாவது பெரிய கடன் வாங்குறது, பெரிய பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது, பெரிய ரிஸ்க் எடுக்கிறது, இதெல்லாம் எடுக்க வேண்டாம். ஜனவரியிலிருந்து அது சார்ந்த ரிஸ்க்குகள்லாம் நம்ம எடுக்கலாம். இது ரெண்டு. மூணாவது வந்து உடல்நல பிரச்சனைகள். இது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஏன்னா ரொம்ப ஒரு ஒஸ்டான பேசலாம் தாண்டி வந்துட்டீங்க அப்படிங்கிறதுனால இனிமே அதை பத்தின பெரிய பயம் அப்படிங்கிறது தேவையில்லை. கடைசியா மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில மகரம் கண்டிப்பா தான தர்மங்களை எப்போதுமே விடக்கூடாது. எப்போதும் நான் சொல்ற மாதிரி தான், தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும். சொன்னபடியே மகரம் காலபுருஷ தத்துவத்துக்கு கர்மஸ்தானமா வர்றதுனால உங்களோட தர்மம் மட்டும்தான் உங்களோட கர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கும். இந்த இடத்துல கர்மாவை நம்ம விதின்னு வச்சுக்கலாம். விதியை நம்ம சரியா அணுகிறதுக்கு, விதியை நல்லபடியா வாழ்றதுக்கு நீங்க நிறைய தர்ம காரியங்கள்ல ஈடுபடணும். இதுக்கு சிம்பிளான பரிகாரம் எப்போதுமே சொல்றதா, முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள் இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. இதுவே போதுமானது. உங்க குலதெய்வ வழிபாடையும் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு பாருங்களேன், அந்த ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு, ரெண்டுல ராகு இருக்கிறார், எட்டுல கேது சிம்மத்துல. காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு. இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுமே இப்போ வந்து நல்ல குலதெய்வ வழிபாடை பண்ணணும். ஒட்டுமொத்தமாவே எல்லாருமே எல்லாருக்குமே அந்த ஒரு ஐந்தாம் இடம் கெட்ட மாதிரி தான். ஸோ உங்களுக்கு கூடுதலா சனி வந்து இன்னுமே நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க இந்த குலதெய்வ வழிபாட்டையும் தர்ம காரியங்களில் ஈடுபடும் போதும் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை பார்க்கலாம். இதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் ஒரு சின்ன வீடியோ. இதுல சில இன்புட்ஸை உங்களுக்கு கொடுத்துருப்போம்னு நினைக்கிறோம். இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முழுமையான பலன்கள், அதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதுக்கான முழுமையான வீடியோ அப்கமிங் டேஸ்ல வரும். கண்டிப்பா தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட கஷ்டப்படக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு அல்லது ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.